ஆனால் தேவம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதேம் ஆதாரம் சர்வோ வித்யா பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் மன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறகு பொதுவாகவே பார்த்தால் நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோள் சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் குரு கடக ராசியில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்துல பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ ராகு கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி வருது இது தான் வந்து இந்த வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பிர வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்ரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அதை தவிர ஷேர் மார்க்கெட்டிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போறார் அதனால அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண்ணோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்த ஒரு சின்ன பிரச்சனைகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்தே இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு ஆயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தே இல்லையானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா இப்போ செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் மா நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய சா மாதாப்பூரா இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது அது தவிர பார்த்தாலேனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகு மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவாரணங்கள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒண்ணு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனர் பெயரை நீங்க அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம்ன்றதை முதல்ல சொல்லி அதற்கு உண்டான தசாபக்தி அந்தரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டு இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை இப்போ ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து துளாராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவ வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியாக அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போது மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்ப நடக்கிறது நல்ல தசை தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு என்ன தெரியாத அளவுக்கு எதை தெரியாத அளவுக்கு இருப்பீங்க உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு மாதிரி நான் பலன் சொல்றேன் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்றா பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று சித்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வரன் சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற இந்த வருஷம் மொத்தமே இந்த சனீஸ்வரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மொத்த வருஷமுமே இருக்க போகிறார் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் போது சேர்ந்து பிறக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியானவர் சுக்ரன் அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நிறைவேற

மே மாதம் வரலும் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆறார் பிப்ரவரி மாதம் பிப்ரவரியிலிருந்து மே பதினொன்று வரலும் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியே பார்க்கறது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா புத்திர காரகனே புத்திரஸ்தானத்தில் போய் நிற்கிறது நல்ல ஒரு விசேஷம் அதனால் கவலைப்பட தேவையில்லை கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த கேத்து பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வருஷம் முருகர் அவர் வந்து இந்த வருஷத்தில் மே மாதம் வரலும் முருகர் அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறு வரலும் முருகர் இந்த காலகட்டம் வரலும் தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் மே பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தேன்னா குருவும் மாறிடுறார் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போறார் என்ன சார் குரு ஆறாம் இடத்துல போயிடுறாரு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதி அதாவது மூணு பன்னெண்டுன்னு அரை மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போகிறதுனால ராஜ யோகத்தை கொடுக்க போகிற அதாவது வேலையில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் அதை தவிர பார்த்தா தொழிலில் அதீதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும் புதிய வேலையில் வந்து இந்த ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வெயிட் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக பண வரவு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் என்னென்னா ரெண்டாம் இடத்தவே வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி அவரே ரெண்டாம் இடத்தில் இருக்கார் தனக்காரகனும் வந்து அவரை பார்த்து விடுறார் அதனால் கேட்கவே வேண்டாம் எந்த எந்த இடத்த திரும்பினாலும் எந்த டப்பாவை திறந்தீங்கனாலும் உங்களுக்கு பணமாகவே அப்படியே அதிகமாகவே இருந்து கொண்டே இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்தை பார்க்குறார் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் மூன்று இடத்தையும் பார்க்குறோம் பத்தாம் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழில் மாற்றங்கள் இருக்கும் மாற்றங்களும் ஏற்றங்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது புதிய கடன் வாங்குவீங்க புதுசாக கடன் வாங்கி இந்த சுப செலவுகள் வரும் அதாவது வீட்டில் திருமணம் பண்ணுறது இல்லைன்னா வீட்டு புதுசாக வீடு கட்டுறது புதுசாக அடிஷ்னலாக ஒரு ஃப்ளாட் வாங்கி போடுறது புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது சொகுசு கார்கள் வாங்கக்கூடியது இந்த மாதிரியான புது கடன்கள் வாங்குவீங்க உங்களுடைய சந்தோஷத்தை மேம்படுத்துறதுக்கு வெளிநாடு போயிட்டு வருவீங்க அதாவது ஒரு ஷார்ட் ட்ரிப் வேர்ல்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வெளிநாடு கூட போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விஷயங்களும் நல்ல ஏற்றம் இருக்கும் குடும்பத்திலேயும் நல்ல சந்தோஷம் நிலவக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த வருஷம் ராகு கேத்துவும் மாறிடுறான் அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ அஞ்சுலேருந்து பார்த்தோன்னா ராகுவும் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணுலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வரார் கேத்து எட்டாம் இடத்துக்கு வரார் இதன் மூலியமாக பார்த்தோம்னா பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக அளவாக பேசுங்க அதான் நல்லது ஏன்னா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் கடினத்தன்மை தெரியக்கூடும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர வந்து பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனா ராகு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு அதாவது நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு படிப்பில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா படிப்பில் ஜாகிரதையாக இருக்கிறது மூலியமாக ஒரு தடவைக்கு நாலு தடவ படிங்கும் ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு இதன் மூலியமாக பார்த்த இல்லை ஏன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் உடல் நலத்தில் ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதும் கேதுவின் பார்வையில் இருக்க இருக்கிறதுனால உடல் நலத்தை பார்த்தல்ல ஏன்னால் இந்த சுகர் இருக்கிற வாழ்க்க வயிறு சம்பந்தமான உபசமான நிலைகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் கேத்துவினுடைய பார்வை இருக்கிறதுனால அதனுடைய காஸ் என்னன்றதே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கே இருக்கும் இந்த வருஷம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாமணத்தையும் கேத்து பார்க்கறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தொழிலில் வந்து மறையும் பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் அட்வொகேட்டு அது தவிர வந்து சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்களில் அரசியல்வாதிகள் அது தவிர வந்து பார்த்த இந்த கருப்பு மண் கருப்பு வஸ்திரங்கள் எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள் அது தவிர வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவா மோட்டர் சைக்கிள் ஸ்டா இது பண்ணுறவா இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண மண்டபங்கள் அதெல்லாம் திருமண மண்டபத்தில் மேஸ்திரியாக இருக்கிறது மேஸ்திரியாக இருக்கிறவங்களுக்கு ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறது இவங்க ஏற்றங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக இந்த மகர ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு கண்டிப்பாக வந்து இது பண்ணிகிட்டே வாங்க பிரீத்தி பண்ணிகிட்டே வாங்க அதாவது சனி பகவானுக்கு எழு விளக்கு போகிறதும் போட்டுகிட்டே வாங்க அதை தவிர பார்த்தால் கண்டிப்பாக விநாயகருக்கு போய் பண்ணிட்டு வாங்க ஒரு ஒரு வளர்பிறை மற்றும் தேய்பிறை சதுர்த்தியில் ஒரு தேங்காய் போய் உடைச்சிட்டு வாங்க அது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும்